யாரது யாரது?
ஏன் கத்துற?
என் பெர்மிஷன் இல்லாம என் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணது யாரு?
அது
என்ன பாக்குற? ராத்திரி நடந்ததை சொல்லு.
வேண்டாண்டா, சில விஷயங்களை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதா?
என்ன விஷயத்த சொல்லக்கூடாது? சொல்லு ஜிம்பாவே, என்ன நடந்ததுன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லம்மா. இல்ல நீ டென்ஷன் ஆகுற அளவுக்கு ஒண்ணும் பெருசா நடக்கல.
இப்போ நீ சொல்லிதான் ஆகணும், ப்ளீஸ் சொல்லு, என்ன
அது அது சொல்றேன்.
ராத்திரி நடந்ததை சொல்லவா, இப்ப நடக்க போறதை சொல்லவா?
நடந்தது?
இப்ப வா. இப்ப என்ன நடக்க போகுது?
இதான் நடந்திருக்கு. ஓவரா சிரிக்காதாங்க பாரு.
ஆமா, இந்த வேலையை எவன்டா பார்த்தது? இந்த இடத்துக்கு எப்படா வந்தோம்?
முதல்ல இந்த ட்ரக்ல எப்படி வந்தோம் சொல்லு.
எப்படின்னு சொல்லட்டுமா?
சொல்லு.
சொல்லிடலாமா?
ஏன்டா சாவடிக்கிற? பில்டப் கொடுக்காம ஒழுங்கா சொல்லி தொலைடா.
சுல்தானோட ஆளுங்க நம்மளை கிட்னாப் பண்ணிட்டாங்க.
ப்ளீஸ் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுடா.
ஏதாவது செஞ்சிடலாமா ஜிம்பாவே?
அந்த பொண்ணுதான் ஆசையை கேக்குது இல்ல, எதையாவது செஞ்சு தொலை. அவ கேக்குறது என்ன, இவன் செய்யறது என்ன?
ஏய், என்ன பண்ற நீ?
டேய், இந்த டென்ஷன்லயும் உனக்கு இப்படி ஒரு மூடு வருதுன்னா நீ சாதாரண ஆள் இல்லடா.
ஃப்ரீ ஷோ பார்க்கணும்னு நினைக்காத. ஐடியா. இதே மாதிரி அந்த ஸ்க்ரூவையும் கழட்டு.
பெரிய வேலைக்காரன் நினைச்சேன், மூலக்காரனாவும் இருக்கிறானே.
Come on, ready, one two.
One three.
அவன் தண்ணியில் இருக்கான்னு நீங்க ரிலாக்ஸா இருந்துட்டீங்க. ஆனா அவன் உங்களுக்கு தண்ணி காட்டிட்டான்ல. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் உயிரோடு இருக்கிறது waste. Take it, come on, take it and shoot me here. Bye. இவ்வளோ கம்ஃபர்டபுளா மழை பண்ண கூட யோசிக்கிற நீ அவன் நேரில் கூட நெருங்க முடியாது. கிடைச்ச சான்ஸ் நழுவ விட்டீங்களே. என்னோட ஸ்ட்ரென்த் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உங்களோட ஸ்ட்ரென்த் என்னங்கிறத அவன் எனக்கு தெரிய வச்சுட்டான். Stop this business. Smuggling, heroin, cocaine, brown sugar, cricket betting, hawala, weapons, contract killing, terrorism and blasting. இந்த பிசினஸ் எந்த கண்ட்ரியில பண்ணலன்னு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. First time total business is closed. No business from today. Only one business. அவனை பிடிக்கிறது மட்டும்தான்.
Hello minister, first time எனக்கு ஒரு உண்மையை புரிய வச்சுட்ட. தமிழ்நாட்டிலையும் ஆம்பளைங்க இருக்காங்கன்னு எனக்கு அவன் புரிய வச்சுட்டு போயிட்டான்டா. அவனோட கதையை முடிச்சிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன். அவனோடு சேர்த்தும் பொண்ணையும் முடிச்சிடுறேன்.
வேணாம் சுல்தான், ப்ளீஸ் என் பொண்ணை ஒன்றும் பண்ணிடாத. இந்த பாரு, உள்ள இருக்கிற உன் ஆளுங்களாம் விடுதலை பண்ண சொல்லி கவர்மெண்ட்ல பேசுறேன், உடனே பேசுறேன். அதே மாதிரி நீ கேட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி உடனே ஏற்பாடு பண்றேன். அது மட்டும் இல்ல, இன்னொரு ஐநூறு கோடி உனக்கு தர்றேன். என் பொண்ணை விட்டுரு ப்ளீஸ். நான் சொன்னாக்கல், என் பொண்ணை விட்டுரு.
கியா கஹா?
அந்த பணம் என்கிட்ட இருக்குன்னு தான் நீ நினைச்சிட்டு இருக்க. உன் ஆளுங்கிட்ட இருந்து நான் பணத்தை எடுத்தது உண்மைதான். ஆனா அவன் என்கிட்ட இருந்து அடிச்சுட்டு போயிட்டான். அந்த பணம் எங்க இருக்குன்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா என் பொண்ணை மட்டும் விட்டுரு ப்ளீஸ்.
நீயும் சராசரி ஆம்பளை தான். உனக்கு தேவை பணமோ இந்த அழகான உடம்போ? என் ஃபீலிங்ஸ் உனக்கு எப்பவுமே புரியாது. திருடனா இருந்தாலும் நேர்மையானவனா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ என் உடம்பு மட்டுமே பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்க. திருநாய்க்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லு? நீ மனுஷன் தானே? சொல்லுடா.
என்னடி அழகு அழகுன்னு விட்டா ரொம்ப பேசுற? இந்த கண்ணில் நான் எத்தனை பொண்ணுங்களை பார்த்திருக்கேன் தெரியுமா? Angelina Jolie, Julia Roberts, Shakira, Kareena Kapoor, Bipasha Basu, இவங்க எல்லாரும் விட அழகாடி நீ. இல்ல அவங்க கிட்ட இருக்கிற ஸ்ட்ரக்சர் தான் உன்கிட்ட இருக்கா? அவங்களையே எனக்கு பிடிக்காது. ஆனா உன்னை பிடிச்ச மாதிரி பெத்த உங்க அப்பா அம்மா மட்டும் என் கையில கிடைச்சாங்க, இங்கே கொண்டு புதைச்சிருவேன். இது கடிச்சுதான் நீ செத்து போயிடுவியேன்னு யோசனை தவிர உன் மனசுல என்ன இவ்வளவு கேவலமா நினைச்சிருப்பேன்னு நினைச்சு கூட பாக்கலடி. ஆனா உன்னை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த உலகத்திலேயே உன் மேல அக்கறை காட்டுறவன்னா அது நானா தான் இருப்பேன். நடந்தது என்னமோ நடந்துடுச்சு. உன்னை இந்தியாவுக்கு கூட்டிட்டு போறது என்னோட கடமை. அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ, அது வரைக்கும் இப்படியே சந்தேகப்பட்டுட்டு என் கூட இருக்கிறத உன்னோட தலையெழுத்தா நினைச்சுக்கோடி.
Dhana, I love you Dhana. இந்த வார்த்தைக்காக தான் நான் இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தேன். ஹே ஜிம்பாப்வே, எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா?
அந்த கர்மம் தெரியாம தானே நான் இவ்வளவு நாளா குழப்பத்துல இருக்கேன்.
எங்க ரெண்டு பேருக்குள்ள பத்திக்கிச்சு.
பத்திக்கிச்சா? பாட்ட போடுங்கடா. தனா, இதுல தண்ணிக்கு பதிலா பெட்ரோல் இருந்ததுன்னா என்ன பண்ணலாம்?
ஒரு வத்தி குச்சியை கொளுத்தி அதுக்குள்ள போட்டா என்ன ஆகும்?
தீ பிடிக்கும்.
அதையே அக்னி சாட்சியா வச்சு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம்.
இப்பதானே லவ்வே ஸ்டார்ட் ஆயிருக்கு, அதுக்குள்ள கல்யாணமா?
இதுக்கு முன்னாடியே இருந்தது தானமா?
இப்பவே கண்ணை கட்டுதே. வெளிய புஷ் அட்டாக், இங்க உங்க அட்டாக், டோட்டலா எனக்கு ஹார்ட் அட்டாக்.
பாவம் ஜிம்பாம்பே, உண்மையை சொல்லலாமா?
அது ஒண்ணும் இல்ல ஜிம்பாபே, நம்ம எல்லாரையும் அட்டாக் பண்ணது உன்னோட எதிரிங்க கிடையாது, சுல்தான் அகமது ஆளுங்க.
அப்புறம் சுல்தான் அகமதா?
ம்
ஐயோ, அவன் பெரிய டானாச்சே.
ம்
அவன் ஏன் லிஸ்ட்லயே இல்ல? இது வரைக்கும் நான் அவனை அட்டாக் பண்ணதும் இல்ல. அவன் ஏன் என்ன அட்டாக் பண்ணணும்?
அவன் அட்டாக் பண்ணது உன்ன கிடையாது, எங்க ரெண்டு பேரையும்.
வேற யார? உங்க ரெண்டு பேரையுமா? எதுக்குப்பா?
அது ஒண்ணும் இல்ல, அவன் இவளை கடத்திட்டு போயிட்டான். செவிலேயே ஒரு அறை விட்டு இவளை தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன புரியுதா?
இப்ப டோட்டலா கண்ணை கட்டுது, மைண்ட் பிளாங்க் ஆயிடுச்சு. நான் கீழே போய் தண்ணி இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வரேன். நீங்க இங்கே இருங்க.
போமா, போ போ போ, போய் பாத்துட்டு வா போ.
அம்மா, அப்பா, ஓ, ஐயோ ஐயோ, அப்பா. ஆமா, ஏன்டா கல்ல விட்டு அடிக்கிற?
உயிரோட இருக்கியா இல்ல செத்து போயிட்டியா டெஸ்ட் பண்ண.
இருக்க இருக்க தோன்றாங்க தோன்றாங்க.
சீக்கிரம் தோண்டு, சீக்கிரம் தோண்டி மேல.
இவன் இம்சை தாங்க முடியலையே.
You want this? I will give you one more chance to run. You can run. Very powerful. Take it. No? Are you sure? இது வரைக்கும் என் பாடியில ஒரு சின்ன நீடல் கூட குத்துனதில்லை. ம், बहुत ताकत है तुम्हारी बाजुओं में. ம், எங்கடா வச்சிருக்க அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடியே?
நான் சொன்னாலும் நீ என்ன கொன்னுடுவ, நான் சொல்லலைனாலும் நீ என்ன கொன்னுடுவ. அந்த பணம் போய் சேர வேண்டியது கஷ்டப்படுறவங்க கிட்ட.
Yes, you are absolutely right.
டேய், உன்னால அந்த பொண்ணோட நிழலை கூட தொட முடியாதுடா. எதுக்குன்னா அவளை கொன்னுட்டா உன்னுடைய ஆளுங்களையும் நீ கேட்ட பணத்தையும் இந்தியன் கவர்மெண்ட் உனக்கு தராது. இந்த சிம்பிள் லாஜிக் கூட தெரியலையே. நீ மாஃபியா லீடர் இல்லடா, ஸ்கூல் லீடரா இருக்க கூட லாய்க்கு இல்ல.
டேய் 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 டேய், உன் கண்ணில் அதே கான்ஃபிடன்ஸ். நான் என்ன பண்ண உன் கண்ணில பயம் தெரியும்டா. இவளுக்காக தான் ரிஸ்க் எடுத்தல்ல. இப்ப பாரு உன் கண் முன்னாடி இவளுக்கு என்ன பண்ண போறேன்னு. ஏய் லோண்டியக்கு யான் பேஜோ. Come on guys, let's go.